DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் கடந்த சில காலமாக முருகப்பெருமானோட மகிமைகளை பற்றி நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டு வருகிறோம். முருகப்பெருமானுக்கு எத்தனை எத்தனை ஆலயங்கள், முருகப்பெருமானது அருள் பெற்ற அடியார்கள் எண்ணிக்கை எத்தனை எத்தனை, இதெல்லாம் நம்ம பார்க்கிறப்ப எந்த அளவுக்கு அந்த முருகப்பெருமானது அருளாற்றலானது பக்தர்களை அடைந்து அவர்களுக்கும் பல நலன்களை கொடுக்கிறது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நமது முன்னோர்கள் ஒரு காலத்திலே சொல்லியிருக்கிறார்கள். என்ன காரணத்தினால மருத்துவமனை இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், கல்விச்சாலை இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு யாரும் சொல்லலை. என்ன காரணத்தினால கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்கன்னா, ஒரு கோயில் ஒரு கிராமத்தில் இருந்தது அப்படின்னாலே அந்த கிராமத்தில் மருத்துவத்துக்கான தேவை அந்த காலத்தில் இருக்காது. கடவுளை வழிபடுகிறோம், கடவுளுக்கு உண்டான வழிபாடுகளை நித்தமும் நாம் மேற்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஞானமானது பெருகும். அது இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா மருத்துவ தேவைகளும் பூர்த்தியாகும். ஒரு கோவில் வந்தால் கல்வி தேவையும் பூர்த்தியாகும். அதனால தான் பேஸ் எங்கே நமக்கு அப்படின்னா ஆலயங்கள். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அருள்கின்ற ஆலயங்கள்னா 500க்கும் குறைவில்லாமல் காணப்படுகின்றன. 500க்கு மேலே ஆலயங்கள் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில கோவில்களை நம்ம தரிசனம் பண்ணினோம், முருகப்பெருமானுக்கு உண்டான ஆலயங்கள். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிமலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் முருகப்பெருமான் பேர் குமாரசாமி. இங்கே இருக்கிற உற்சவர் பேர் மணவாளக்குமாரன்னு பேர். இங்கே இருக்கிற இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா மலைக்கு மேலே 90 படிகள் ஏறி போகணும். இந்த இடத்துல வெள்ளிமலைன்னு பேர். முதல்ல என்ன காரணத்தினால வெள்ளிமலை? இப்போ ஒரு ஒரு மலைக்கும் ஒரு பேர் உண்டு.
திருவண்ணாமலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பர்வதகிரி, பர்வதமலை அப்படிம்போம். கோயம்புத்தூர் பக்கத்தில் பார்த்தோன்னா வெள்ளியங்கிரின்னு சொல்லுவோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சதுரகிரின்னு சொல்லுவோம். மலைகள் மேலே தான் தெய்வங்கள் அந்த காலத்தில் குடியிருந்தார்கள் இல்லையா? நமக்கு இன்றைக்கி பார்க்குறோமே, திருப்பதியே மலை தானே, பழனியே மலை தானே, சுவாமி மலையே மலை தானே, எல்லாமே மலை. அதுபோல் வெள்ளி மலை இந்த மலைக்கு பேர். வெள்ளி அப்படிங்கிறது உலோகம், நமக்கு தெரியும். தங்கம் போல வெள்ளிங்கிறது ஒரு உலோகம். ஒரு மலையினுடைய பெயர் அப்படின்னா அதற்கு காரணம் இருக்கும். என்ன காரணத்தினால இந்த மலைக்கு வெள்ளி மலை அப்படின்னு சொன்னால், இந்த மலையில் ஒரு தாது பொருள் இருக்கு. அந்த தாதுவுக்கு என்ன பேர் சொல்லுவோன்னா காக்கை பொன், காகை பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது டெபாசிட் ஆயிருக்கு இல்லையா? மலையில் பார்க்குறோம், மலையில் தானே பலவிதமான தாது பொருட்கள் இருக்குது. அந்த தாது பொருட்களை நமது தேவைக்கு ஏற்றாற் போல் நம்ம வெட்டி எடுக்கிறோம். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இயற்கை கனிமங்கள் நமக்கு எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னா பூமியிலேருந்து கிடைக்கிறது, மலைகள்லேருந்து கிடைக்கிறது. தங்கம் எங்கே கிடைக்கிறது? தங்கத்தை விளைவிக்கிறோமா? கிடையாது. தங்கம் பூமியிலேருந்து கிடைக்குது. நிலக்கரி எங்கேயானு விளைவிக்கிறோமா? நிலக்கரி பூமியிலேருந்து கிடைக்கிறது. எல்லாமே இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. இந்த காக்கை தாதுங்கிற ஒரு தாது பொருள் இந்த மலையில் இருக்கிற காரணத்தினால சூரிய வெளிச்சம் இந்த மலை மீது படுகிற போது வெள்ளி போல பிரகாசிக்குமா. ஒரு சில்வர் மேலே நீங்கள் சூரியன் அடிச்சிங்கன்னா எப்படி பிரகாசிக்கும்? தக தக தகன்னு இருக்கும் இல்லையா? அது போல பிரகாசிக்கின்ற காரணத்தினால இந்த மலைக்கு வெள்ளி மலை அப்படின்னு பேர். இந்த மலையில முருகப்பெருமான் கோலோச்சி வருகிறார். இங்கே இருக்கிற முருகப்பெருமானுக்கு பேர் பாலமுருகன்னு பேர். பாலமுருகன் அப்படின்னா ஒரு பால்ய காலத்தில், ஒரு இளமை காலத்தில் இருக்கக்கூடிய முருகன் அப்படின்னு அர்த்தம். பாலசுப்பிரமணியர், பாலமுருகன், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கோவிலில் பாலமுருகன் மூலவராக காணப்படுகின்ற காரணத்தினால வள்ளி தெய்வான கிடையாது. இவருக்கு வள்ளி தெய்வான ஜோடி கிடையாது, சந்நிதியில் கிடையாது. அதனால் இவருக்கு இந்த ஆலயத்தில் திருக்கல்யாணமும் கிடையாது. பாலமுருகன் இருக்கின்ற காரணத்தினால திருக்கல்யாணமும் கிடையாது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக ஒரு 100 வருடங்களுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு ஓலை கொட்டகையில் தான் இந்த கோவில் இருந்து வந்திருக்கு. ஒரு ஓலை கொட்டகை. 1937 தான் ஒரு கட்டடமானது இந்த ஆலயத்திற்கு அமைக்கப்பட்டது.
ஒரு மலை அப்படின்னு சொன்னாலே அந்த மலையில் யாரானும் ஒரு சித்தர் தொடர்புடையவராக இருப்பார். நம்ம பழனி மலை பார்த்தீங்கன்னா யார்? போகர் தொடர்புடையவர் அப்படின்னு பார்க்குறோம். எந்த மலையாக இருந்தாலும் யாரேனும் ஒரு சித்தர் தொடர்புடையவராக காணப்படுவார். அதுபோல் இந்த மலைக்கு எந்த சித்தர் தொடர்புடையவர் அப்படின்னா அகத்தியருடைய வழியில் வந்த ஒரு சித்தர் அப்படிங்கிறாங்க. அந்த சித்தருக்கு பேர் தெரியல, அகத்தியர் வழியில் வந்தவர் சொல்கிறாங்க. அந்த சித்தர் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மலையில் இருந்திருக்காராம். இந்த மலையோட உச்சியில் இருந்து இந்த முருகப்பெருமான தியானம் பண்ணி முருகப்பெருமான நித்தமும் வணங்குவார். இந்த முருகப்பெருமான் வணங்கி அவருடைய அனுகிரகத்தை பெற்ற காரணத்தினால அவர் மலையை விட்டு கீழே இறங்க மாட்டாராம். இந்த மலைக்கு கீழே இருக்கிற மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மக்கள்லாம் அவர்களுக்கு ஏதான ஒரு பிணி, ஒரு நோய், ஒரு கஷ்டம், ஒரு சங்கடம் அப்படின்னு வந்தால் இந்த சித்தரை தேடி மலைக்கு வருவாங்களாம். இவர்கிட்ட வந்து தங்களோட பிரச்சனையை சொல்லுவாங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுவார்? அதற்கு ஒரு நிவாரணம், ஒரு மூலிகை, ஒரு பிரசாதம் ஏதோ கொடுப்பார். அது சரியாபடுமா? இப்படி பார்த்தீங்கன்னா இந்த சித்தராகப்பட்டவர் முருகப்பெருமானது அருளோடு தன்னை தரிசிக்க வருகின்ற பக்தர்களுக்கு என்னென்ன சிக்கல் இருக்கோ அத்தனையையும் இந்த சித்தபுருஷர் ஆகப்பட்டவர் அகற்றியிருக்கிறார். அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் ஒரு நல்ல பெயர் வாங்கியிருக்கிறார். ஒரு நாளைக்கு இந்த சித்தர் மலை உச்சிக்கு முருகப்பெருமான தரிசனம் பண்ணி மலை உச்சிக்கு செல்கிறாராம். மலை உச்சிக்கு சென்ற பொழுதில் அடுத்த கணம் அங்கிருந்து மறைந்து விட்டாராம். அவர் ஆளையே காணலை. அவர் ஆளையே காணலை. என்ன சொல்லுவாங்க? அந்த சித்தரையும் ஒரு கடவுளாக, முருகப்பெருமானின் அருள் பெற்றவராக இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வணங்குகிறார்கள். அந்த சித்தரை தரிசிக்க பெரும்பாலும் பக்தர்கள் என்ன கிழமையில வருவாங்கன்னா வெள்ளிக்கிழமையில வருவாங்களாம். இப்போ நமது ஆன்மீக நடைமுறையில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு கூடுதல் சிறப்பு உண்டு. அன்றைய தினம் பராசக்தி வழிபாடு ரொம்ப விசேஷமான வழிபாடு. வெள்ளிக்கிழமை தினத்தில் உபவாசம், அதாவது விரதம் இருப்பார்கள் நமது இல்லத்தரசிகள். பெண்கள் வந்து அன்னைக்கு விரதம் இருப்பாங்க, லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவாங்க, தேவி பாகவதம் படிப்பாங்க. அம்பாள் உபாசனைக்கு உகந்த நாள் அந்த வெள்ளிக்கிழமை. இந்த சித்தரை வழிபடுவதற்கும் இந்த முருகப்பெருமான வழிபடுவதற்கும் வெள்ளிக்கிழமை தினத்தில் வந்து ஆலயத்தில் விளக்கேற்றுவார்கள். அந்த சித்தர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சந்நிதியிலும் அவரது காலத்திற்கு பிறகும் அந்த இடத்துல அவர் எந்த இடத்துல இருந்தாரோ அங்கே விளக்கேற்றி வழிபடுவார்கள்.
இந்த காரணத்தினால இந்த மலைக்கு வெள்ளிமலைன்னு பேர் சொன்ன பார்த்தீங்களா, அதுபோல் வெள்ளின்னா நம்ம சொல்கிற வெள்ளி வேற, சில்வர். இதுக்கு வெள்ளிக்கிழமை மலை அப்படின்னு ஒரு பேர் உண்டா. இதை வச்சு வெள்ளிமலை அப்படின்னு வந்ததாகவும் சொல்வார்கள். வெள்ளிக்கிழமை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கிராமத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த மலைக்கு வந்து இந்த முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பெரிய கோவில் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமாக இருக்கும் இந்த கோவில். மலைக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஆலயம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு தெய்வத்தினுடைய வடிவத்தை, அதாவது சிலையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த சிலையில் சில நேரத்தில் நம்மளை பறி கொடுத்துடுவோம். பறி கொடுத்துடுவோம்னு என்ன அர்த்தம்? மெய் மறந்துடுவோம். அந்த சிலையோட அழகில் நம்ம மயங்கிடுவோம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ கபாலீஸ்வரர் கோயில் போகிறோம், ஒரு நல்ல உற்சவ காலம், அங்கே கற்பகாம்பாளுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஆபரணங்கள், புடவை, வஸ்திரங்கள், மாலைகள் எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கிற போது நமக்கு என்ன தோணும்? ஆஹா, இந்த கற்பகாம்பாளை இன்னைக்கு பார்க்கறது போல் என்றைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். கற்பகாம்பாளுடைய இந்த திருவடிவம் என்னுடைய மனசுக்குள்ள என்றைக்கும் அப்படியே இருக்கணும். நான் நினச்சேன் அப்படின்னா அந்த உருவமானது எனக்குள் தோன்ற வேண்டும். நம்மளாம் நினைக்கிறோம் இல்லையா? கடவுள் வடிவங்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்மளோட மனசை கவரணும். இந்த ஆலயத்தில் இந்த பாலமுருகன் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த பாலமுருகன் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட ஒரு அற்புதமான திருமேனி. பாலமுருகன்னா இளமைன்னு பார்த்தோம். இந்த விக்கிரகத்தை பார்த்தாலே ஒரு இளமை துடிப்போடு காணப்படும். வருகின்ற பக்தர்களை தன்னருகே அழைப்பது போல் தோன்றும். வருகின்ற பக்தர்களது கவனத்தை ஈர்ப்பது போல் காணப்படும். அப்படியெல்லாம் இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய பாலமுருகன் ஆகப்பட்டவர் அப்படி ஒரு அற்புதமான திருக்காட்சியை கொடுக்கிறார். இந்த ஆலயத்தில் வணங்கக்கூடிய பக்தர்கள், அதாவது வெள்ளிமலையை வணங்கக்கூடிய பக்தர்கள் சொல்லுவாங்களாம், இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே இந்த வெள்ளிமலை பாலமுருகனை போல அழகான முருகப்பெருமான் திருமேனி வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு இந்த பாலமுருகன் ஆகப்பட்டவர் அதை அற்புதமாக காட்சி தருவார். இந்த ஆலயத்தில் பிரசாதம் அப்படிங்கிறது கஞ்சி. இந்த ஆலயத்தில் ஒரு கிணறு, ஒரு தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு இன்றைக்கும் முருகப்பெருமானை தரிசிக்கின்ற பக்தர்கள் அதிகம் காணப்படுகிறார்கள். கிராமத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள், இந்த முருகப்பெருமானை பலகாலமாக வணங்கக்கூடிய பக்தர்கள் அந்த கிணற்றில் நீராடின பிறகு முருகப்பெருமானை வணங்குகிறார்கள். சித்திரை மாதம் 10ஆம் தேதி சூரிய பகவானுடைய கதிர்கள் இந்த பாலமுருகன் மேலே படுமா. ரொம்ப விசேஷமான நாளாக சொல்கிறார்கள். பருவ காலத்தினுடைய இந்த விளைச்சலுக்கு உண்டான காலத்தினுடைய தொடக்கமாக அந்த சித்திரப்பத்தை இன்றைக்கும் கருதுகிறார்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்.
இந்த முருகப்பெருமான் ஒரு மனம் கவர் தோற்றத்தில் காணப்படுகின்ற காரணத்தினால இவருக்கு என்ன தெரியுமா சிறப்பு? நமக்கு எந்த ஒரு மனக்கவலை இருந்தாலும் சரி, மன அழுத்தம் இருந்தாலும் சரி, இந்த முருகனை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த கவலைகள், மன அழுத்தம் இவை முற்றிலும் அகன்று விடுவதாக கூறப்படுகிறது. இன்னைக்கு நம்ம போகிறோம் இல்லையா, கவுன்சிலிங் அப்படின்னு போகிறோம். எதுக்கு கவுன்சிலிங் போகிறோம்? நம்ம மன அழுத்தத்தில் இருக்கோம், ஒரு பிரச்சனைக்கு முடிவு காண தெரியாது, எப்படி அணுகணும்னு தெரியாது. அப்போ கவுன்சிலிங் அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம். இந்த முருகப்பெருமானை வணங்கினா இந்த முருகப்பெருமானது தரிசனம் அழகு ததும்ப தோற்றம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த முருகப்பெருமானை வணங்கினா நமக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகள், மன அழுத்தங்கள் முற்றிலுமாக அகன்று விடுமா. முதல் அறுவடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முதல் அறுவடை தானியங்களை இந்த மலைக்கு கொண்டு வந்து கொடுப்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பன்னெடும் காலமாக செய்து வருகிறார்கள். இந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளிமலை சொன்ன பார்த்தீங்களா, இந்த மலையை கிரிவலம் வரக்கூடிய, அதாவது பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வரக்கூடிய முறையும் இன்றைக்கும் காணப்படுகிறது. அது அற்புதமான மலை வெள்ளிமலை, கன்னியாகுமரி மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. அதி சிறப்புகளை கொண்ட இந்த முருகப்பெருமானை வணங்கி இந்த குமரக்கடவுளின் அருளை நாம் அனைவரும் பெறுவோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.